கார்த்திகேயன், இந்த ரயில்வே தரைப்பாலமானது மூழ்கி எவ்வளவு நேரமாகிறது? எத்தனை கிராம மக்கள் இதனால் அவதியடைந்து வருகின்றனர்? விரிவான விவரம்.
கனகதாரா, வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த மேல் ஆலத்தூர் கிராமத்தில் ரயில்வே தரைப்பாலம் சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன் அமைக்கப்பட்டது. இந்த பாலம் அமைக்கப்பட்ட நாள் முதலே மழைக்காலங்களில் இந்த மழை நீரானது அந்த தரைப்பாலத்தில் குளம் போல் தேங்குவது. அதை அகற்றுவதற்கு சில நாட்களில் அவர்கள் மீண்டும் மின் மோட்டார்கள் வைத்து அகற்றுவது வாடிக்கையாக உள்ளது. இடைப்பட்ட நாட்களில் அந்த கிராமத்தை உள்ள மக்கள் அந்த பாலத்தை கடந்து செல்லப்படும் துன்பங்களுக்கு அளவே இல்லை என கூறுகின்றனர். குறிப்பாக சுமார் 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு குடியாத்தம் நகருக்கு வர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். அதே போல் உயர்நிலை பள்ளி படிப்பு முடித்து மேல்நிலை பள்ளி படிப்புக்கு வருபவர்களும், கல்லூரி படிப்புக்கு வருபவர்களும், மருத்துவ வசதிக்கு வருபவர்களும் குடியாத்தம் நகருக்கு வந்தே தீர வேண்டும் என்ற கட்டத்தில் உள்ளனர். இது போன்ற நாட்களில் மழை காலங்களில் குறிப்பாக தரைப்பாலம், ரயில்வே தரைப்பாலத்தில் சுமார் 3 அடி முதல் 4 அடி வரை தண்ணீர் தேங்கி நிற்கும். இது போன்ற காலத்தில் அவர்கள் பாலத்தை கடக்க முடியாமல் சுமார் 10 அல்லது 15 கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டிய கட்டத்தில் உள்ளனர். மேலும் ஆட்டோ அல்லது இருசக்கர வாகனங்கள் இந்த வழியாக தரைப்பாலத்தை கடந்து செல்லும் போது பழுதடைவதோ அல்லது அங்குள்ள குழிகளில் வாகனங்கள் சிக்கி கீழே விழுந்து அடிபட்டு காயம் பெறுவதோ தொடர்கதையாக உள்ளது. அதே போல் மழை காலங்களில் மட்டுமல்லாமல் சில நேரங்களில் மழை பெய்து முடித்து ஓரிரு நாட்கள் அல்லது சில நேரங்களில் ஒரு வாரங்கள் கூட அந்த நீரானது அங்கேயே தேங்கி பெரும் இன்னலுக்கு உள்ளாவதாகவும் அப்பகுதி மக்கள் மிகவும் வேதனையுடன் கூறுகின்றனர். மேலும் சம்பந்தப்பட்ட துறையினர் அல்லது அதிகாரிகள் இந்த நிலையை போக்க விரைவாக நடவடிக்கை எடுத்து கிராம மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திகேயன்.